ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைச்சிருக்குது. ஆம் தங்கமே, 24-11-24க்குள் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். ஆம் தங்கமே, இன்று எந்த அளவிற்கு கசத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறக்காதே. ஏன்னா நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. நம்பிக்கையோடு இருந்தாய், நம்பிக்கையோடு காத்திருந்தாய். உன் சாயி அதை நிறைவேற்றப் போகிறேன் தங்கமே. உனக்கு நல்ல மாற்றம் கிடைக்கப் போகிறது. நான் தரப்போகும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் தங்கமே. உன் மனம் தேடும் ஒன்றை உன் கரங்களில் சேர்க்கப் போகிறேன். என் தங்கமே, இங்கு பிறந்த எல்லோருக்குமே வாழ்க்கையில் சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் என்று ஏதாவது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சிக்கல்கள் இல்லாவிடில் வாழ்க்கையில் சுவராசியமே இருக்காது. வாழ்க்கையை நல்ல விதமாக கடக்க தெரியாமல், சிக்கல்களிலிருந்து விடுபட தெரியாமல் மேலும் பல முடிச்சுகளை போட்டுக்கொண்டு ஆசை என்னும் அரக்கனிடம் அடிமைப்பட்டு விடுகிறார்கள். உன்னுடைய பொறுமையும் வேண்டுதலையும் ஒருபோதும் அற்பமாக நினைத்து விடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் கிடைக்காமல் போகாது தங்கமே. நடப்பவை அனைத்தும் நன்றாக நடந்துவிடும் உன் வாழ்க்கையில். வாழ்க்கையில் நீ சாதித்தவர்களை போய் கேட்டுத்தான் பாரேன். யாரிடமும் சொல்ல முடியாமல் குமுறி அழ வைத்த அவமானங்கள் நிச்சயம் அவர்களிடம் ஒளிந்திருக்கும். அவமானங்களும் புறக்கணிப்புகளும் உனது லட்சியத்தை நீ அடைந்து கொள்ள உனக்கு உதவும் ஆசான்கள் தங்கமே. கசங்கள் உன்னை நெருங்கும் போது அதற்கு யார் காரணம் என தேடுவதை விட அதன் மாற்று வழியை தேடித்தான் பாரேன். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும், அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கும். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் என்ன, கிடைத்த வாழ்க்கை உனக்கு சாதகமாகத்தான் கொள்ளேன். அது உன் வாழ்க்கையை மன நிறைவாகச் செல்லும் அமைதியை ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுவிடும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மகிழ்ச்சியான நாட்களை தொடங்கணும்னா காலையில் எழுந்ததுமே உனக்கு இருப்பதை வைத்து மன நிறைவு கொள்ளுக்கோ. நிச்சயமாக வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கும் தங்கமே. இருப்பதை வச்சு பழகிக்கோ. இந்த நேரத்தில் உன் சாயி சொல்வதை கேள். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதே. அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகமாக இருக்கும். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் இந்த காயம் ஆறவே ஆறாது தங்கமே. உன் வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர துடிப்பார்கள். ஆனால் தப்பி தவறி கூட வார்த்தையை மட்டும் விட்டு விடாதே.
உன்னை அவமானத்தால் எந்த அளவுக்கு உருக்குகிறார்களோ அந்த அளவிற்கு நீ பிரகாசமாக பிரகாசமாக மாறி நிலைத்து நிற்பாய் வைரத்தை போல. கவலை கொள்ளாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் சாயி உன்னருகில் இருப்பேன் தங்கமே. எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். பணம் என்ன தங்கமே, பணம் செல்வம் என்பது நிறைய பணமும் பொருளும் வைத்திருப்பது அல்ல. இருப்பது போதும் என்ற மனநிலையில் இருப்பதே உனக்கு மகிழ்ச்சியை தரும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் கண்மணியே, எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் உடல் மனம் இரண்டும் இணைந்து முழு ஈடுபாட்டோடு விருப்பத்தோடு செய்துவிடு. உனக்கு நல்ல பலன் நான் தருவேன் தங்கமே. மகிழ்ச்சியாக இருப்பது மிகப்பெரிய பாக்கியம். சோகமாக இருப்பது உன்னை நீயே இழைத்து கொள்ளும் துரோகம் தங்கமே. வேண்டாம். உன் மகிழ்ச்சிக்காக உன் நேரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை குறை கூற நேரமே இருக்காது. அடுத்தவர்களிடம் சேராதே. பிறரிடம் இருந்து எதிர்பார்ப்பதுதான் ஏமாற்றம் வர காரணம். உன் தேவைகளை நீயே பூர்த்தி செய்துவிடு. ஏன்னா எதை பற்றியும் அளவிற்கு அதிகமாக யோசிக்கிற வியாதியே மிக மிக பயங்கரமானது. உன்னையும் சந்தோஷமாக இருக்க விடாது, சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விடாது. பொய் சொல்லி பிறரை கவர்வது வாழ்க்கை அல்ல தங்கமே. எவரையும் காயப்படுத்தாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. ஆம் தங்கமே, இருளை பார்த்து பயந்து கொண்டே இருக்காமல் ஒளியை நோக்கி நகர்ந்து சென்றுவிடு. உன் பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டே இருக்காமல் தீர்வை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இரு. உன் தோல்வியை நினைத்து துவண்டு போகாமல் வெற்றியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இரு. உன் இழப்புகளை நினைத்து நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு புதியதை உருவாக்க நகர்ந்து செல் தங்கமே. தங்கமே, உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக்கோ. ஏன்னா 24/11/24க்குள் உன் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்ததால் தான் செல்வமே உனக்கான பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொன்னேன். முடிந்து போனதை பற்றி வருந்தாதே, முடிந்து போனதை நினைத்தும் வருந்தாதே, வரப்போவதை நினைத்தும் கவலைப்படாதே. நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். இங்கு தடுப்பவர் யாரும் இல்லை, தடுத்தாலும் நிற்கப் போவதும் இல்லை. எது நடக்க வேண்டுமோ துளி பிசகாமல் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வேலையை மட்டும் நீ சரிவர செய்து வேண்டுவா. உன்னுடைய மனதை மட்டும் தூய்மையாக வச்சுக்கோ, எல்லாம் சரியாக நடக்கும். எதுவும் உன் கையில் இல்லை, எல்லாம் உனக்கு மேலே இருக்கிறவர் நிச்சயமாக பார்த்து கொள்வார் என்று நல்லதுக்கே நினைச்சிக்கோ. நடப்பதும் நடந்ததும் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. என் பிள்ளையான நீ நல்லதே நினைத்தால் நல்லதையே நடக்கச் செய்வேன் தங்கமே.
என் செல்வமே, இன்னும் எத்தனை நாள் நீ இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய்தானே? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழக்க நினைக்காதே. உன் மனம் ரணத்தால் இதனால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் இப்போது நீ இருக்கிறாய். உனக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு பேசலாம் என்று இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன் தங்கமே? பலன் இல்லை. உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை விட்டுவிடு. நடப்பதை பார்த்து பயப்படாதே. உனது கெட்ட கர்மாக்கள் தீர்ந்துவிடும், தீர்ந்துவிடும் தங்கமே. உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். நீ நடந்து போவதற்கான பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. என் செல்வமே, நான் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறேன் என்றால் நிச்சயம் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். என்னில் நீ கொண்ட உண்மையான நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கப் போகிறது. நீ வேண்டிக் கொள்வது அனைத்தும் என் காதில் கேட்டுத்தான் இருக்கிறது தங்கமையா. அதனால்தான் 24/11/24க்குள் அனைத்தும் உனக்கு நடந்துவிடும் என்று சொன்னேன். மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று நினைப்பது தவறு. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். எந்த காரணம் கொண்டும் ஒவ்வொரு முயற்சியிலும் இருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயி நான் இருப்பேன். முடிந்ததை தேடு, தேடி போய் உதவி செய். ஏன்னா காலம் பொன் போன்றது. அதை தேவையற்ற விஷயங்களுக்காக செலவிடக்கூடாது. எப்போது எனக்கான நல்ல செய்தி வரும் என்று இப்போ வரை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இது நாள் வரை உன்னை சுற்றி இருந்த இருளானது விலகிச் சென்று விட்டது. சொல், எல்லோரிடமும் செல். வரும் 24/11/24க்குள் என் சாயப்பா என் பிரார்த்தனையை நிறைவேற்றி விடுவார் என்று நம்பிக்கையோடு செல். உன் அப்பாவின் வாக்கு ஒரு நாளும் தவறியதில்லை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.